வணக்கம் திருச்சி மக்களே மற்றும் தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்காகவும் நமது திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அட்டகாசமான மனப்பிரிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம மனப்பிரிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் முதல் முறையாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் உங்களுக்கான வீடியோஸ் அடுத்தடுத்து எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற ப்ராஜெக்ட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, ரொம்ப நியர்பையாகவே உங்களுக்காகவே உங்கள் விருப்பத்திற்கு ஏற்க நாங்கள் அமைச்சிருக்கோம். அவ்வளோ சூப்பரான ப்ராஜெக்ட் அமைச்சிருக்கோம். நம்ம திருச்சிலேயே ஹார்ட் சிட்டிங்கிறது நம்ம புத்தூர் நாலு ரோடு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கோர்ட்டு ரவுண்டானா அந்த ஐயப்பன் கோயில் இருக்கிற பகுதி தான் மேக்ஸிமம் சொல்லுவாங்க. அந்த ஹார்ட் சிட்டியிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் நம்மளுடைய இந்த ப்ராஜெக்ட்டு. இதுக்குமே ரெண்டு ரோடு கனெக்ட் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணியிருக்கிற சைட்டுங்க. நம்ம திண்டுக்கல் போகிற ரோட்டில் திண்டுக்கல் போகிற ரோட்டில் தீரநகர் வழியாகவும் வரலாம் ஒரு ஆப்ஷன். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம ஹார்ட் சிட்டின்னு சொல்கிற கோர்ட்டு ரவுண்டானா பகுதியிலேருந்து நம்ம கமலாநிகேதன் ஸ்கூல் வழியாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம சைட்டுக்கு போயிடலாம். அவ்வளோ நியர்பையாக நம்ம சைட் இருக்குது. ஹார்ட் சிட்டியில் தான் வேணுங்கிறவங்களுக்காக நம்ம அந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். அதனால தான் பார்த்திங்கன்னா சுற்றி நம்மளுடைய சைட்டை சுற்றி full and fully residency area, ஃபுல்லாக வீடுகள், வீடுகளுக்கு நடுப்புற தான் நம்மளுடைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். நம்ம ப்ராஜெக்டோட அம்யூனிட்டிஸ் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். குழந்தைகள் விரும்புகிற மாதிரியும் பெரியவங்கள் விரும்புகிற மாதிரியும் நல்லா வாக்கிங் போகிற அளவுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. நீங்கள் வேன் பிடிச்சோ இல்லை பஸ்ஸில் தான் ஏற்றணுங்கிற கட்டாயம் இல்லை. அப்படியே சைட்டு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஸ்கூல் இருக்குது. இந்த பெரிய கட்டடம் தெரியுது இல்லைங்களா, அதுதான் சிபிஎஸ்சி ஸ்கூலு. நீங்கள் பக்கத்துலேயே ஸ்கூலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுடைய பிள்ளையோடைய எதிர்காலத்தை நீங்கள் நிர்ணயிச்சுக்கலாம். நம்மளுடைய இடத்துல பார்த்திங்கன்னா பிள்ளைங்க விரும்புகிற மாதிரி ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். விளையாண்டுக்கிட்டே இந்த ஆர்ட் ஒர்க்கை பார்த்துட்டு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃபு, லக்ஸுரியான லைஃப்க்காகவே நம்ம அந்த சைட்டை உருவாக்கியிருக்கோம். ஏன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நார்மல் ஏரியாவில் விட்டுட்டு போனீங்கன்னா இன்றைக்கி குழந்தைகளுக்கு, நம்ம லேடிஸ்க்கு, வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கணும். அந்த பாதுகாப்புக்காகவே நம்ம பாதுகாப்பு கேமரா கொடுத்து செக்யூரிட்டி போட்டிருக்கோம். Twenty four into seven security நம்ம சைட்டில் பண்ணியிருக்கோம். இந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ப்ராஜெக்ட் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிற ப்ராஜெக்ட்டு. இதே போல் எங்கள்கிட்ட ஹாட் சிட்டியில் தான் வேணுங்கிறவங்களுக்கு எங்களுக்கு ப்ராஜெக்ட் இருக்குது. லோ பட்ஜெட்டில் வேணுங்கிறவங்களுக்கு வயலூர் ரோட்டில் நம்ம ஒத்தக்கடை பகுதியில் எங்களுக்கு ப்ராஜெக்ட் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா துவாக்குடி பகுதியில் எங்களோட ப்ராஜெக்ட் இருக்குது. துவாக்குடி பகுதியில் என்ஐடிக்கு பேக் சைடு எங்களோட ப்ராஜெக்ட் இருக்குது. எல்லா ரோட்லேயுமே எல்லா சைஸ்லேயும் எங்கள்கிட்ட ப்ராஜெக்ட் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா அறுநூறு சதுரடியிலிருந்து ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி வரை எங்களுக்கு ப்ராஜெக்ட் இருக்குது. அதில் உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அதே போல் எங்களுக்கு மதுரை ரோடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டூ த்ரீ மினிட்ஸ்லேயும் ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது. அதே போல் பத்து நிமிஷம் ட்ராவல்லையும் எங்களுக்கு ப்ராஜெக்ட் இருக்குது. உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் என்ன ரேஞ்சில் வேணும்னாலும் எங்கள்கிட்ட ப்ராஜெக்ட் இருக்குது. இதே போல் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் பக்கத்துலேயே ஒரு மிக பிரம்மாண்டான ஒரு உலகத்தை நாங்கள் உருவாக்கி வச்சுருக்கோம். அந்த உலகத்தையும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வாகன வசதி பண்ணித்தரோம். அதே போல் இங்கே நம்ம திருச்சியில் உள்ள கிட்டத்தட்ட எங்களுக்கு பதினஞ்சு ப்ராஜெக்ட் பக்கம் லைவில் போயிட்டுருக்கு. அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே ஒரு அட்டகாசமான சூப்பரான ப்ராஜெக்ட் தான். உடனே வீடு கட்டுற மாதிரியான ப்ராஜெக்ட் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ப்ராஜெக்ட் எங்கள்கிட்ட இருக்குது. எங்களோட ப்ராஜெக்ட் டீட்டெயில்ஸ்க்கு எல்லாமே நாங்கள் இங்கே அதில் காமிச்சிட்ருக்கோம் உங்களுக்கு வீடியோவாக. உங்களுக்கு ப்ராஜெக்ட் வேணும், சைட் விசிட் பார்க்கணுன்னா நீங்கள் மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான சைட் விசிட் நாங்கள் காண்பிக்கிறோம். நீங்கள் திருச்சிக்குள்ளே திருச்சி வந்துட்டிங்கன்னா திருச்சியிலேருந்து உங்களுக்கு எங்கேனாலும் வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தருவோம். டிடிசிபி வித் ரேரா அப்ரூவோட தான் எங்களோட ப்ராஜெக்ட் இருக்குது. அந்த ப்ராஜெக்ட்டை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான காம்பவுண்டோட, குவாலிட்டி குவாலிட்டியான ரோடு வசதியோட, குவாலிட்டி ட்ரைனேஜ், ஒரு ட்ரைனேஜ் முதல் கூட நம்ம குவாலிட்டியாக நீட்டாக பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அது மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சைட்டில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி ஒர்க் போயிட்டுருக்கு. அடுத்து இப்போ இங்கே ஒரு ரெண்டு வீடு வேலையாகிட்டுருக்கு. அடுத்து இன்னொரு வீடு இப்போ போர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு அந்தளவுக்கு ஒரு நீட்டான ஒரு சைட்டு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதே போல் இன்னும் அடுத்தடுத்த சைட்டு உங்களுக்கு தெரியணும், எல்லாமே வரணுன்னா எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Okay, thank you sir, thank you very much.